தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை திருப்பந்துருத்தி வாங்க, வாங்கிருங்க. வாங்கிருங்க. போ. கொத்தப்பாண்டி ஓட்டுறது யார் மாடு?
மாடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவது நான்காவது பரிசு மாடு மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் முனுசாமி அம்பலா. ஓட்டி ஆறாவது ஐந்தாவது பரிசு மாடு அயனிப்பட்டி முத்துலட்சுமி கிராமதி செல்வமணி. கணக்கன்பட்டி சர்க்கரை ஏழாவது பரிசு மாடு. ஏழாவது எட்டாவது பரிசு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு RSR Uttarapriyan MMA நண்பர்கள் வடமாடு புகார் தெற்கு தெரு.
தெற்கு தெரு RS Uttarapriyan MMA நண்பர்கள். 8. அடுத்து 9 தஞ்சாவூர் விஜி விஜய் ஒன்று மாடு மனோகரனா வாங்கப்போ. விஜி உன்னை கொல்ல போறேன். அடுத்து கோம்பை கவி பாரதி பாத்துக்க. 10வது கோம்பை தேனி மாவட்டம் கவி பாரதி ராஜ்குமார். 11 கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு, குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள்.
மாடு மாடு ஒரு மாடு மறையாம
டக்கு டக்குன்னு கொடுத்து விடுங்கப்பா. போட்டோலாம் அப்புறம் எடுத்துக்கலாம், வீடியோ மட்டும் எடுத்துருப்பா. ரமேஷ் டக்குன்னு அடிச்சு விடுங்க ரமேஷ். தேத்தாம்பட்டி மகேஷ், கருப்புக்கால் பசுதி. ஏப்பா தேத்தாம்பட்டி கொடுத்தாச்சா இல்லையா? ஆமா 12. 13 இலங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கம். டக்கு டக்குன்னு கொடுத்து விடுப்பா எந்தி. பறவை அம்மா பொண்ணு காரைக்குடி வழக்கறிஞர் ரஞ்சித். ஐயோ பொண்ணு பறவை அம்மா பொண்ணு காரைக்குடி வழக்கறிஞர் ரஞ்சித். அடுத்து 15 அம்மம்பேட்டை, அம்மம்பேட்டை திருப்பந்திருச்சி.
15.
16 திருவாரூர் அருகாமல் அஞ்சுகோட்டை, அஞ்சுகோட்டை சுரேஷ்.
இது பாரு, இது பாரு.
ஏப்பா 16 சொல்லுவா? 17. ஏய் மாமியை போட்டா நல்லா எடுங்கப்பா, மாமி பரிசு வாங்க வந்திருக்கா. கோணாம்பட்டு குப்படையம்மா. ஏய் ரமேஷ், மாமியை நல்லா போட்டாடியா, மாமிக்கு வாழ்த்துக்க. தேவகோட்டை சரவணன் செட்டியா, சரவணன் செட்டியா. அப்பச்சி நல்லா சிரிங்க. கொடுத்தாச்சா? அடுத்து ஆப்பனூர் உக்ரபாண்டி தேவர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி. அடுத்து 21 சக்கந்தி பில்கேட்டு பாண்டிகோனா. 21 கொடுத்தாச்சா? 22 வீரநேரி சேர்ந்த லோகநாத தேவா வீரநேரி சாரதி அருண். 23. அட டக்கு டக்குன்னு எடுத்து விடுங்க ரமேஷ். நகரம்பட்டி அம்பலத்தரசு மௌனீஸ்வரா மாங்குளம். அடுத்து 25 24 கொடுத்துட்டீங்களா? அடுத்து உடவுல டேய் பால்சாமி சேர்வை தடுமாற விட்டுறாதீங்களா? டேய் சேர்வையை கையில பிடிச்சிக்கிறீங்களா? உடகுலாம் அழகர்சாமி தேவர் கடுக்காப்பள்ள பால்சாமி சேர்வாய். 6 பனங்குடி திருச்சி கருப்பர் தலப்பாக்கட்டு சுந்தரா. வாங்க கிடாரிப்பட்டி வெள்ளாளப்பட்டிலாம் வாங்க. அடுத்து மதகுவண்டி PR அழகு. சொக்கநாதபுரம் தலையாரி மதகுவண்டி PR அழகு.
மாட்டுக்கு துண்டு கட்டல.
மாட்டுக்கு அதை துண்டு கட்ட மாட்டோம், வேற ஏதாவது கட்டுவோம். பாகநேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
அடுத்து தம்பி அங்கிட்டு வந்துரு.
ஏய், இங்க வாடா.
சும்மா இருக்கட்டும்.
ஹலோ.
நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
ஹலோ.
ஆ ஆ இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, விஜய் கிட்ட பாருங்க. எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பி, தம்பி இங்கே பாரியா.
நான் ரெண்டாவது சொன்னேன்.
இரண்டாவது பரிசு சென்ற மாடு 18ஆம் குடி நிகிலேஷ் போடி லோகேஷ்.
தம்பி தம்பி தலைங்க.
கொண்டாங்க. எங்கப்பா ஒரு மாடு வருது? ஆ ஆ ஆ அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. தானே மாட்டை ஒழுங்க அப்படியே.
மாடப்படி மாடப்படி.
மூன்றாவது பரிசு சென்ற மதுரை மாவட்டம் சூரக்கோட்டை செல்லவா பாலகிருஷ்ணா.
மூணு மூணு.
மூன்றாவது பரிசு சென்ற மாடு மதுரை மாவட்டம் சூர.
இங்கிட்டு கொஞ்சம். நாலாவது. ஏ தலைங்க.
நான்காவது பரிசு சென்ற பேர்பிள்ளைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வை. அந்த மாட்டை ஓட்டி வந்தார் ராஜமாணிக்கா. ஐந்தாவது பரிசு தேனி மாவட்டம் தேவாரம் எல்லா புகழ் வந்தார் ரமேஷ்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த மாட்டை நல்லா தூக்கி.
மாடை நல்லா
அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆறு ஆறு ஆறு.
ஆறாவது பரிசு மாடு சிவகங்கை மாவட்டம். ஏழாவது பரிசு மாடு பொய்யக்கரைப்பட்டி ஆடியோ பாலா.
ஆ அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருப்பா.
எட்டாவது பரிசு மாடு 18ஆம் குடி மோனிஸ்.
ஆ ஓகே. போ போ. ஆ
இந்தாங்க முடிங்க. எட்டாவது கொடுங்க. இந்தா வரணும், கொடுத்துருங்க கொடுத்துருங்க. நம்ம கொடுத்தோம்.
ஆ மாட்டப்படி மாட்டப்படி. எங்க அடுத்தது ஒரு ஆள் ஒரு ஆளாக கொடுங்க.
இந்தா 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 9 கொடு.
வாங்கப்பா.
ஒன்பதாவது பரிசு மாடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ராமநாதன் குளக்கட்டைப்பட்டி சைதராவுத்தான்.
அப்படியே வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இந்தா 9 கொடு.
ஒன்பதாவது
வாங்க வாங்கப்பா.
சுந்தரா
ம் ம் ஆ இங்கே பாரு.
ஒன்பதாவது பரிசு மாடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ராமநாதன் குளக்கட்டைப்பட்டி சேர்ந்த சைது ராவுத்தார்.
ஆ ஆ இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா.
மாடு தெரியுதா?
அண்ணா நீங்கள் பாருங்க.
பத்தாவது கொட்டவடி நந்தி ஓட்ட மாடியாரு.
ஆ இங்கிட்டு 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 பாருங்க, இங்கே பாருப்பா.
ஒரு பரிசு கொடுங்க.
வாங்க வாங்க.
11வது பரிசு அடிக்கிற மாடு தேனி மாவட்டம்.
ம் ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
அந்த மாட்டை ஓட்டி வந்தார் சதீஷ். கோம்பை இனியகலன்
இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா எல்லாரும்.
வாங்க சந்திரசனே, வாங்க வாங்க.
ஏன்
மாவட்ட கல்யாணபுரம்.
சரி அப்படி இல்லையா?
14வது பரிசு தட்டிச்சிருந்த மாடு சுண்ணாம்பூரை சேர்ந்த பெரியண்ணன் சாமி துணை இந்தியன் வங்கி மணி.
14 14 14.
காமேஸ்வரன் மாடியாரா?
பாய் பாய் உள்ள விடுங்க. ஆ அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும்.
15.
அண்ணா கொஞ்சம் கவர் எடுங்க.
ஆ வாங்கண்ணே. சரியா போச்சுடா. 15 அவ்வளோதானே.
16 ஆட்டுக்குளம் மலையர் மலையான் காந்தி.
பையன் பையன் பையன். நேரம் லேட்டானது.
16 அண்ணே, 16 சொல்லி கொடுங்க.
நீங்கிட்டு வா, நீங்கிட்டு வா, நீங்கிட்டு வா.
இந்த இந்த வர, இந்த வர, அப்படியே இங்க பாருப்பா,
16 சொல்லு.
16வது பரிசு மாடு மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் மலர் மலையான். அந்த மாட்டி ஓட்டி வந்து சாரதி காந்தியா. 17வது பரிசு மாடு கல்லாப்பட்டி மந்தையம்மன்.
இங்க பாருங்க. ஓகே ஓகே, இங்க பாருங்க.
மாடு புகழ்.
நோட்டு நோட்டு தெரியுதுப்பா.
20 கொட்டாம்பட்டி அரியபாண்டியம். 21வது பரிசு மாடு நொண்டிக்கோயில்பட்டி விஷ்ணுமித்ரா மோகன் பிரகாஷ்.
முன்னாடி போங்கப்பா. அப்படி இல்லப்பா. இங்க பாருங்க அண்ணே.
22 மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உரகான்பட்டி ராவணன் புள்ளிமலைப்பட்டி வடக்கருப்ப சாமி துணை.
22.
22வது பரிசு மாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உரகான்பட்டி ராவணன்.
இருப்பா, எடுப்பா.
23வது பரிசு மாடு புதுப்பட்டி ஆதிக்க ராஜா.
24. கொடுத்தாச்சு. 23 கொடுத்தாச்சு.
24
24 கோடத்தாம்பட்டி வெளிச்சாமி.
மாடு போயிருச்சா? மாடு போயிருச்சா? இங்க பாருங்க, இங்க பாருங்க. அடுத்து
ஐந்தாவது பரிசு மாடு மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி அயன்கோனார் நினைவாக யோனிகா பாத்திரப்படி கலத்துகிறார். அந்த வாட்டி ஓட்டி வந்து சாரதி சகாயம்.
வாண, உள்ள வாண. எல்லாம் இங்க பாருங்க.
27வது பரிசு மாடு சிவகங்கை மாவட்டம் கல்லாப்பட்டி மந்தை அம்மன் அந்த மாட்டை ஓட்டி வந்து சாரதி கணேஷ்.
இந்த மாடு ஈக்குவல் பண்ணு. அப்படி நீ கொஞ்சம் அப்படி பாரு.
வெறிக்க வெறிக்க மணி எடுத்து. 30.
மூணாவது தேர்வு நினைவாக எஸ்பிஎல் சரவணன்.
அமரன் அம்மாபேட்டை விஜய், டவுன்சர் விஜய் எங்கப்பா?
பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
அது எப்படி அவர் இல்லாம நாங்க குழுக்கள் போடுவோம்? சரி கொண்டாங்க கொண்டாங்க. ஏப்பா அமரன் வளர்த்து ஓட்டிடணும்.
போதும் போதும். இங்க பாருங்க, இங்க பாருங்க
ஆமா, நீ பாட்டுக்கு எடுத்து போடக்கூடாது.
அண்ணா, எல்லாம் இங்க பாருங்கண்ணே.
கண்ணப்ப கோனார் அவர்களுக்கு கிடமாட்டு கட்டுப்பட்டி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
என்ன படுக்கிற வேற எட்டத்துல தேனி மாவட்டம்.
கருவடியா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா.
எதிர் வருகின்ற 28/9/2025 புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள வல்லநாடு சிவ பூவரசுக்குடியில் மாபெரும் மாட்டு வண்டி.
உன்னைய வச்சு தான் ஓட்டணும். நீ ஓட்டு ஓட்டு. பேட்டரி போச்சு. ஆமாம், 60 ஓட்டம் எடுத்தா எப்படி? காலையில் கொல்லங்குடி முடிச்சாச்சு.
அதற்கடுத்தபடி
ஆ ஓகேண்ணே.
உரிமையாளர் செந்தில் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
ம் ஓகேண்ணே.
இங்கிட்டு பாரு. ஆ சரி, அப்படியே அப்படியே பாரு. முடிஞ்ச அளவு.
ம் ஓகே.
ஐயா ஐயா சாமானே.
என்னுடைய குடும்பத்தின் சார்பாக
அதுக்கு அடுத்தபடியாக நகரப்பட்டி அஇஅதிமுக கிளைக்கழக செயலர் அருமை மாமா பாரதி
ஒரு நாளாக போட்டேன். எல்லாமே எடுத்துட்டு அவர் பண்ணுறியா? சார்ஜரு லேட்டாக செல்லு சார்ஜரு ஏன் அது இல்லை சார்ஜர், செல்லு சார்ஜரு எவ்வளோ ஃபஸ்ட் எடுத்து
சரி, ஊருக்கு
அருமை அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடைப்படுத்தப்படுகிறது. ஊர்குருவி வீடியோஸ் அவர்களுக்கு பொன்னாடைப்படுத்தப்படுகிறது. அமுதம் ஸ்டுடியோ அவர்களுக்கு பொன்னாடைப்படுத்தப்படுகிறது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
காலையில் வரோம்.
ஆ ஓகே.
காலையில் ஆஹா போகலாம். பார்த்துட்டேன், போய் பார்த்துட்டு வந்தேன். வாடகை
அமுத வீடியோஸ் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அதே போல் என்னுடைய அருமை தம்பி பாசத்துக்கு அன்பு தம்பி எழுச்சி தமிழன் வீடியோஸ் அவருக்கும் இந்த பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ம் ஓகேண்ணே.
நேசமணி போட்டோகிராஃபர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
யாருக்கு? அவன் போயிட்டேன் வீட்டுக்கு.
இங்கே பாருண்ணே.
தம்பி நேசமணி அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த மதகுப்பட்டி காவல்துறை ஆய்வாளர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றேன். அருமை பங்காளி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வாங்க சார் வாங்க. அம்பலா
ஓகே ஓகே.
அம்பலா
ம் ஓகேண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
ம் Okay sir.
என்ன
ம் ஓகே.
என்ற ராம் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி எங்களுக்கு பேச்சு அன்பளிப்பு கொடுத்த கண்ணதாசன் மா கண்ணதாசன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. வீணை மா கண்ணதாசன்.
சப்ஸ்டியூட்டுக்கு இல்லையா?
நகரம்பட்டி அருமை மாமா
ம் ஓகே.
இளந்தமங்கலம் கிளை செயலாளர் முத்தையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதே போன்று எங்களுடன் ஒத்துழைப்பாக இந்த பந்தயம் நடத்துவதற்கு
ஆ ஓகே ஓகே.
அடுத்து ராசகுரு அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அவங்களுக்கு என்ன காசு கொடுக்கணும்டா.
ஏற்றணும்.
அவங்களுக்கு.